Hello everyone, welcome to Future Vision Study Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் டிக்ளேர் பண்ணலேருந்து உங்களுக்கு அப்ளிகேஷனும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் டென்த்துலேருந்தே. ஸோ இப்போது அந்த டைம்லேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பண்ணும்போது, இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ், எங்கள் லைவ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸோ சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் பிஎட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே முடிச்சிட்டேன், இல்லை வந்து டுவெண்ட்டி த்ரீலேயே முடிச்சிட்டேன். பட் ஆனால் வந்து எனக்கு இன்னும் ப்ரொவிஷன் கன்சல்டேட்டெல்லாம் எங்கள் காலேஜ் சைட்லேருந்து கொடுக்கல. பட் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொவிஷனோ இல்லை கன்சல்டேட்டோ வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து எக்ஸாம் எழுத முடியாதா மேம், அப்ளை பண்ண முடியாதா, நான் இங்கே எலிஜிபிள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. But as for T R B norms, நீங்கள் வந்து டிஆர் பி அதாவது பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னாவே என்ன பண்ணலாங்க, அப்ளை பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் பிஎட் முடிச்சு ப்ரொவிஷனோ இல்லை கன்சல்டேட்டோ நீங்கள் வைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அடுத்து அந்த காலம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வர முடியாது. ஸோ இந்த சைட்லேருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்திருக்கு இல்லைங்களா? இந்தியன் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வந்துட்டு இது மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யூஜிசி நாம் படி வந்து நூற்றி எண்பது நாள், அதாவது நீங்கள் என்ன கோர்ஸ் படிச்சிங்கனாலும் காலேஜ் சைடில் நூற்றி எண்பது நாளில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணணும் அப்படின்னா சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூ ப்ரொசீட் பண்ணிடணும். இன்னும் வந்து பண்ணல. ஸோ வந்து அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து அவங்க ஹையர் எஜுகேஷன்லேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து போட்டிருக்காங்க நியூஸ் பேப்பரில். இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து இதை வந்து செவி சாய்ப்பாங்க. ஸோ இதுக்காக வந்து உங்களுக்கு ஒன்று சீக்கிரம் வந்து ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து ப்ரொவிஷன்ஸ் கன்சல்டேட் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி கொடுக்கல அப்படின்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று பாசிபிள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, அப்போ எழுத முடியாது, நான் படிக்கல அப்படிங்கிற மாதிரி, இல்லை அப்ளை பண்ண முடியுமா, அப்போ எப்போ மார்க் ஷீட் வரும் அப்படின்னு உங்கள் மைண்டை போட்டு குழப்பிக்காம இப்போ இருக்கிற ரொம்ப ப்ரீசியஸான டைம் இது. எல்லாரும் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கிற டைம். ஸோ இந்த டைமை வந்து இந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து உங்கள் ஸ்டடீஸை வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த மேஜராக இருந்தாலும் சரி, உங்கள் சைக்காலஜி, உங்களோட மேஜர், உங்களோட தமிழ் எல்லாத்தையுமே இந்த டைமில் தெளிவாக படிங்க. நம்ம ஒன்ஸ் இவங்க கிட்ட கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் எழுதுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக படிங்க. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.